சொல்லிடுறேன் இங்க ஓம் ஸ்ரீ தர்மசாஸ்தா பக்த சேவா அறக்கட்டளை சார்பில் எனக்கு ஒரு கோரிக்கை வைத்திருக்காங்க எனக்கும் அந்த மனத்தாங்கல் இருந்தது நமது எல்லோரும் இந்த கார்த்திகை மாதம் ஐயப்ப பக்தர்கள் நாடு முழுவதும் மட்டுமல்ல உலகம் முழுவதும் அந்த ஐயப்பனை தரிசித்துக் கொண்டிருக்கிற நேரத்தில் இசைவாணி என்பவர்கள் ஐயப்பனை மிகவும் மோசமாக கருத்துக்களை கொண்டு பாடி அதை பதிவு செய்திருக்கிறார்கள் அவர்கள் மீது உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் ஏனென்றால் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த மட்டில் அவர்களுக்கு எதிராக ஒரு கருத்து பதிவு செய்தால் அதை உடனே அவர்கள் கைது செய்வதும் ஆன்மீகத்திற்கு குறிப்பாக இந்து மதத்திற்கு எதிர்க்காக கருத்து தெரிவித்தால் அதை கொண்டாடுவதுமாக இருக்கிறார்கள் இது கண்டிக்கத்தக்கது உடனே அவர்கள் மீது நம்பி உடனே அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் இது அனைவரின் மனதையும் புண்படுத்துவதாக இருக்கிறது அதேமாதிரி எங்களது ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் ராஜா மீது சென்னை விமான நிலைய பிரிவு காவல்துறையினர் நான்கு வழக்குகளில் பதிவு செய்திருக்கிறார்கள் யார் மீது வழக்கு போட வேண்டுமோ அவர்கள் மீது வழக்கு போடவில்லை ஜவஹர்லா போன்றவர்கள் காஷ்மீர் பிரிவினைவாதங்களை மண்ணின் உரிமைக்காரர்கள் என்று முன்னிறுத்தி அவர்களுக்கு ஆதரவாக அமரன் படத்திற்கு எதிராக ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தும் பொழுது அதை கண்டித்து அண்ணன் எச் ராஜா மீது அவர்களுக்கு யார் மீது குற்றம் இருக்கிறதோ அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யாமல் பிரிவினைவாதத்தை பற்றி பேசியவர்கள் மீது பதிவு செய்யாமல் பிரிவினைவாதத்தை எதிர்த்த அண்ணன் எச் மீது வழக்கு பதிவு செய்திருப்பது இது பாராபட்சமான நடவடிக்கை பழிவாங்கும் நடவடிக்கை இதை பாரதிய ஜனதா கட்சி ஒருபோதும் ஒத்துக்கொள்ளாது எனது கண்டனத்தை கொள்கிறேன் தமிழக முதலமைச்சர் உடனே இதற்கு தடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் கருத்து சுதந்திரம் கருத்து சுதந்திரம் என்று சொல்கிறீர்கள் ஆனால் கருத்தை சொல்வதற்கு இங்கே சுதந்திரம் தமிழகத்தில் இல்லை என்பதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன் இப்ப என்ன கேள்வி இல்ல அதுல பல பேர் பொங்கல் பண்டிகை கொண்டாடும் பொழுது அதை கொண்டாடுவதற்கு வழிவகை செய்தால் நல்லது என்ன பொறுத்த வரைக்கும் என்ன சொல்ல போனா தமிழர் திருநாள் என்று நாமெல்லாம் கொண்டாடுகின்ற நேரத்தில் அவங்க குடும்பத்தோடு அவர்கள் பணியாற்ற வேண்டும் அதனால் என்கிட்ட கேட்டா கூட நான் அது நியாயம் என்று சொல்லுவேன் ஆனா இன்றைய காலகட்டத்துல நம் தமிழக இளைஞர்கள் கொண்டாடுவதை விட பணியில் அவர்கள் சிறப்பாக இருக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை கொண்டு இருக்கிறார்கள் அதனால் அவர்களோட சாய்ஸுக்கு விட்டுடலாம் அப்படின்றது எனது கருத்தா எல்லாத்தையும் அரசியலாக்காம அதை உண்மையிலேயே அவர்களிடம் கருத்து கேட்டு அந்த கருத்தில் அவர்கள் வர விருப்பம் இல்லை என்று தெரி தெரிவிக்கப்பட்ட எல்லாத்தையுமே நாம கையில எடுக்கிறத விட உதாரணத்திற்கு நீட்டா இருக்கட்டும் நீட்ல மாணவர்கள் அவர்கள் இப்பொழுது ஒப்புக்கொண்டு இருக்கிறார்கள் ஆனா அரசியல்வாதிகள் அதை எதிர்க்கிறார்கள் பதினாலு லட்சம் மாணவர்களை எழுத ஆரம்பித்து அதே மாதிரி இப்ப நாம ஏன் கேட்டாலும் தமிழர் திருநாள் அன்று வேற ஒரு நிகழ்வு இருக்கக்கூடாதுன்னு தான் சொல்லுவேன் ஆனா சில நேரங்களில் இளைஞர்கள் கொண்டாடிவிட்டு நாங்க எங்க வேலைவாய்ப்புக்கு நாங்க பரிச்சயம் எழுதுறோம்னு நினைத்தார்கள் என்றால் அதை அனுமதிப்பதில் தவறில்லை அதனால அது இளைஞர்களின் அதை அவர்களுக்கு சாய்ஸ்ல விட்டுவிடனும் என்பது எனது கருத்து நான் என்ன அதை பார்க்கல அந்த சொல்வதற்கு அவருக்கு உரிமை அரசியலுக்கு என்று சொன்ன சகோதரர் ரஜினிகாந்த் அவர்கள் அரசியல் சில தலைவர்களை சந்திப்பதும் இப்படிப்பட்ட கருத்துக்களை சொல்வதும் ஏன்னு எனக்கு தெரியல அதனால இன்னும் ஒருவேளை அவர்களுக்கு அரசியல் தாக்கம் மனதில் இருக்கிற எல்லாருக்கும் அரசியல் தாக்கம் இருக்கிறது நல்லதுதான் அதற்கு மேல நான் அதை என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டு நான் பதில் சொல்றேன் இல்ல நான் திராவிட முன்னேற்ற கழகம் பெற்ற வெற்றியெல்லாம் அவங்க கொடுத்த இலவசத்தினால்தானா மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மிக தெளிவாக சொல்கிறார் வளர்ச்சி திட்டங்களுக்கு மக்கள் ஆதரவு கொடுத்திருக்கிறார்கள் என்று இன்னொன்று பாரதிய ஜனதா கட்சி மத்திய பிரதேசத்துல தமிழ்நாட்டுல கொடுக்கிறதுக்கு முன்னாலேயே உதவித்தொகை இலவசத்திற்கு எதிரானவர்கள் வளர்ச்சியோடு எழுபத்தி ரெண்டு லட்சம் பெண்களை லட்சாதிபதிகளாக ஆக்குகிறோம் என்று ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள் ஆக பஸ் பயணம் மட்டும் நாங்க இலவசமா கொடுக்கல வாழ்க்கை பயணத்திற்கு நாங்கள் முற்றிலுமாக உறுதுணையாக இருக்கிறோம் என்று அதனால பாரதிய ஜனதா கட்சி கொண்டு வருகின்ற மக்கள் மக்களுக்கே நாங்க எதிரானவங்க போலமோ மக்களுக்கு திட்டங்களுக்கு எதிரானவர்கள் கிடையாது ஆனா திராவிட முன்னேற்ற கழக இலவச திட்டங்களுக்கும் பாஜக இலவச திட்டங்களுக்கும் என்ன ஒற்றுமை வேற்றுமைனா பாஜகவின் இலவச திட்டங்கள் வளர்ச்சியோடு சேர்ந்தது அதற்கு பின்பும் அவர்கள் வாழ்வாதாரத்தை பெருக்குவதற்கான வளர்ச்சியை கொண்டு வந்தது இவங்க இலவச திட்டம் வாக்குகளை மட்டுமே கொண்டது இவர்கள் வாக்குகளுக்காக இலவச திட்டங்களை கொடுக்கிறார்கள் பாரதிய ஜனதா கட்சி வளர்ச்சிக்காக இலவச திட்டங்களை கொடுக்கிறது இலவச திட்டங்களிலும் வேற்றுமை இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பது எனது கருத்து சொல்லிட்டாங்களே குடும்ப நண்பர் என்ற முறையில் நாங்கள் சந்தித்து இருக்கிறோம் அவங்க கருத்துக்கு மேல நாயன கருத்தை சொல்ல போறேன் சந்தித்தவர்களே கருத்து சொல்லிட்டாங்க நாயன கருத்து சொல்ல போறேன்

நேர்மையான விளையாட்டுகள் இல்லானாலும் அதுக்கு நடவடிக்கை எடுக்கணும் நான் இப்ப அது அப்போ அரசியல் சூழ்நிலையில நான் ஆளுநர் அங்க இருந்தேன் அதனால இது மாதிரி ஒரு கேள்விகளை நான் தவிர்க்கலாம்னு நினைக்கிறேன் ஏன்னா நான் எனக்கு அதுக்கு சம்பந்தம் இல்ல அவ்வளவுதான் இப்ப ஜார்க்கண்ட்ல அங்க பிரியா காந்தி போட்டி போட்ட இடத்துல ஏன் அதாவது திருமாவளவன் அவர்கள் இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்காரு அம்பேத்கர் அவர்கள் புத்தகத்தை கூட அவர் தவிர்க்கிறாரு அதனால இப்ப அவரு அப்படி பார்த்தா அவர் வந்து மதுவிலக்கு மாநாடு நடத்தினது ஒரு நாடகம் என்று தெரிகிறது மரியாதைக்குரிய அம்பேத்கர் வழியில் வந்து கொண்டிருப்பவர் என்று சொல்லும் பொழுது அது கூட்டணியில் ஒரு சின்ன சலசலப்பை ஏற்படுத்துகிறவரையில் அதையே தவிர்க்கிறார் என்றால் இன்னைக்கு திருமாவளவன் அவர்கள் பாஜகவிற்கு எதிராக பேச வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார் என்னப்பா ஸ்டாலினை திருப்திப்படுத்த வேண்டிய நிலையில் இருக்கிறார் நான் கேட்கிறேன் ஏன் இப்ப ஜார்க்கண்ட்ல எங்களுக்கு விருப்பம் இல்லையா இதைத்தான் நான் எதிர்க்கிறேன் அப்பட்டமாக தொண்டர்களின் கடுமையான உழைப்பு மராட்டிய மக்களின் ஆதரவு நேற்றே நான் சொன்னேன் மகாராஷ்டிராவில் கிடைத்த வெற்றி பாரத தேசம் முழுவதும் கிடைத்த வெற்றிக்கு சமம் ஏனென்றால் மகாராஷ்டிரா மற்ற மாநிலங்கள் மாதிரி கிடையாது எல்லா மாநிலத்தை சார்ந்தவர்களும் குறிப்பிட்ட மக்கள் தொகையில் அங்கே இருக்கிறார்கள் அதனால் மகாராஷ்டிராவில் கிடைத்த வெற்றி பாரத தேசம் முழுவதும் பாரத பிரதமருக்கு கிடைத்த வெற்றியாகவே நாங்கள் கருதுகிறோம் நீங்க தமிழ்நாட்டுல நாங்க வெற்றி பெற்றோன்னு சொல்லுங்க அப்படி சொன்னா நான் ஒத்துக்கிறேன் அப்ப நீங்க வெற்றி பெறும் காரணம் கிடையாது நாங்க வெற்றி பெறும் காரணம் இதை நோட் செய்யப்பட வேண்டியது அதனால் திருமாவளவன் நீங்க ஸ்டாலினை திருப்தி படுத்துறதுக்கு என்ன வேணாலும் சொல்லுங்க ஆனா பாஜகவின் தொண்டர்களின் உழைப்பையோ அம்மக்களின் தீர்ப்பையோ குறைத்து மதிப்பிடாதீர்கள் என்பதை நான் வன்மையாக பதிவு செய்கிறேன் என்பதை அண்ணன் திருமாவளவன் புரிந்து கொள்ளட்டும் நீங்க இன்னைக்கு சொல்லுங்க மாநாடு நடத்தின மது கேட்டேன் என்னைக்கு அத கொண்டு வர போறீங்கன்னு தினம் ஸ்டாலின் கேளுங்க அப்படின்னா நீங்க உண்மையாளர்கள் நான் நினைப்பேன் ஆனா அதை நடத்திட்டு பேருக்கு நடத்திட்டு இன்னைக்கு எங்களை பத்தி குறை சொல்வதற்கு உங்களுக்கு தகுதி இல்லை என்பதை நான் தெரியும் எத்தனை கொஸ்டின் பார்த்தம்பி விஜயனுடைய அரசியல் வரவு வந்து பாஜகவுக்கு எதிரானது அப்படிங்கிறது